ஆண்கள் தான் தலப்பா கட்டினா போதும், பெண்களும் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து மும்பையில் பெண்களுமே பெரிய பெரிய ஃபங்க்ஷன்லாம் தலப்பா கட்டுவாங்க. ஏற்கனவே நிறைய பேர் தலப்பா கட்டினாங்க. அப்போ கோயிலில் கூட்டம் நிறையா இருந்தது. பெண்கள் தலப்பா கட்டுறதுனால காட்ட முடியல. அதனால் இது ஒன்று எல்லா கூட்டமுமே முன்ன போனதுனால இது ஒன்று மட்டும் எனக்கு கிளியராக காட்ட முடிஞ்சுது. பாருங்க, பெண்ணுக்கு தலப்பா கட்டினோடனே பெண் சூப்பராக குடு குடு குடுன்னு சாமி இப்போ பின் தூக்கி ஓட ஆரம்பிச்சாச்சு. சூப்பராக இருக்குது. Hello friends, back to Bhavani lifestyle. இங்கே மும்பையில் வந்து இன்றைக்கி ஒரு கோவில் திருவிழா. அதுக்கு எல்லாருமே பகடி கட்டுறாங்க. பகடினா என்ன சொல்லுவாங்க, நம்ம ஊர்லலாம் தலைய தலப்பா சொல்லுவோம் பார்த்தீங்களா? அது ஒருத்தர் இருந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காரு. நம்ம கிட்ட போய் வீடியோ எடுக்கலாம், இருந்தாலும் என்ன ஏது நம்மளை கேட்டக்கூடாது பார்த்தீங்களா? அதனால் ரொம்ப தள்ளி இருந்து உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ஊரில் நம்ம ஊரில் ஒரு மாதிரி தலப்பா கட்டுறாங்க, இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக கட்டுறாங்க. இந்த தம்பி தலப்பா கட்டுறதுக்கு விழுந்து வந்திருக்காரு. ஸ்டெப்லர்லாம் அடிக்காரு பாருங்க. இப்படி தான் எல்லாருக்கும் தலப்பா கட்டி கட்டி விட்டாரு. இப்போ நம்ம பாபா கோயிலேருந்து சாமி அழைச்சிட்டு போக போகிறாங்க. ஒரே மாதிரி எல்லாரும் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு, ஆரஞ்சு கலர் தலப்பா. பெண்கள் எல்லாம் மஞ்சள் கலர் புடவை. சாமி அழைச்சிட்டு போக போகிறாங்க. இப்போ இவருக்கு தலப்பா கட்ட போகிறாரு பாருங்க. தலப்பான்னு சொல்கிற நம்ம இந்து மதத்தோட ட்ரெடிஷ்னல். பெண்கள் எல்லாம் மஞ்சள் கலர் சாரி, ஆண்கள் எல்லாம் மஞ்சள் கலர் குர்த்தியும் தலையில் தலப்பாவும். தலப்பா கட்டுறதுக்கு வெளியே இருந்து ஆளை வர வச்சிருப்பாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் புதுசாக இருக்குது, பழசு மாதிரி தெரியல. வேறு யாருக்கும் தலப்பா கட்ட தெரியல. அந்த ஒருத்தர் மட்டும்தான் தலப்பா கட்டிக்கிட்டு இருக்காரு. நானும் ஆர்வத்தோட சாமி எப்படி அழைச்சிட்டு போகிறாங்கன்னு சொல்லி ஆர்வத்தோட பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நான் பார்த்தா போதாது, என்னோடய குடும்பத்துக்கும் காட்டணும். நானும் காட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் குர்த்தி வாங்காதவங்க ஒயிட் ஷர்ட்டும் போட்டுக்கிட்டாங்க. ஆனால் மஞ்சள் குர்த்தி போட்டிருக்கவங்க எல்லாமே தலப்பாவாக கட்டிட்டாங்க. இவர் ஒருத்தருமே ஒயிட் ட்ரெஸ்ஸில் தலப்பா கட்டிட்டு உட்காந்துருக்காரு பாருங்க. சாமி அழைச்சிட்டு போகிறக்கு ராஜா வேடத்தில் ஒருத்தர் பெரிய ஒரு கம்பையும் தூக்கிட்டு, சாரி தெரியாமல் சொல்லிட்டேன், கையில் ஏதோ ஒன்று வச்சுருக்காரு. ராஜா வேடத்தில் ரெட் கலர் தொப்பி போட்டு வந்துட்டார். சாமி பாருங்க, இந்த பொடியனுக்கும் தலப்பாவை கட்டி விட்டாச்சு. ஒரு ஃபங்க்ஷன்னாலே ஒரு குதூகலம் தாங்க. என்னங்க, ஒரு ஊர் மொத்தமாக சேர்ந்து அதை கொண்டாடும் போது அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, வேறு லெவல் அது. எவ்வளோ பார்க்க நல்லா இருக்கு பாருங்கள். எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரியாது. நம்ம காலையில் பத்து மணிக்கு வீட்டை விட்டு வந்தால் நைட்டில் பத்தரை மணிக்கு தான் வீட்டுக்கு போகிறோம். அதுவும் க உள்ளே போனோன்னா கதவை பூட்டுறது, பின்ன வெளியே வரோம்னா கதவை திறக்கிறோம். இங்கே கடையில் வந்து வெட்டா வெளிச்சத்தில் உட்காரும் போது தான் கடை பக்கத்தில் என்ன நடக்கு ஏது நடக்குன்னு எல்லாம் என்னால் ஒரு பதிவு உங்களுக்கு கொடுக்க முடியுது.
எனக்கு ஆசை தான் உங்களுக்கு நிறைய வித்தியாசம் வித்தியாசம் பதிவு கொடுக்கணும்னு. என் கண்ணில் எதுவும் படவும் மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சது, என் கண்ணில் எட்டினது, எனக்கு சுற்றி என்ன நடக்கு அது உங்களுக்கு பதிவாக கொடுக்குறேன். சாமி அழைச்சிட்டு போகிறதுக்கு வண்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பெண்கள் எல்லாம் தலையில் கங்கையோட தண்ணி, பால் குடம் எல்லாம் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் இதில் கலந்துக்க கொண்டு முடியலையே, வெறும் பதிவாக எடுக்கிறேன்னு நினைக்கும் போது ஒரு வருத்தம். சரி, நம்ம பார்க்கறதுக்கு கடவுள் கிருபை தந்திருக்காரு. பெண்களெல்லாம் பால் குடம் எடுத்திருக்காங்க. பின்ன கங்கையோட த தண்ணி எடுத்திருக்காங்க. சாமியை வந்து இந்த வண்டியில் ஸ்தாபனம் பண்ண போகிறாங்க. உட்கார வச்சு அழைச்சி கூப்பிட்டு போவாங்க. பூவால் சிங்காரிச்சு முன்னெல்லாம் ஆண்களும் பின்னாடிலாம் பெண்களும் போகிற காட்சி பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ சாமி வந்து பாபா கோயிலுக்குள்ளே இருக்காங்க. உள்ளே போய் பூஜை பண்ணி ஆர்த்தி பண்ணி எல்லாம் வெளியே சாமி அழைச்சிட்டு வருவாங்க. நான் சொன்னேன்ல, ஒரு சின்ன பிள்ளையார் கோயிலை வந்து அதை புதுப்பிச்சு கும்பாபிஷேகம். அந்த கோயிலுக்கு மேலே கும்பம் இப்போ பார்த்தீங்களா, அந்த கும்பத்தை கொண்டாந்து வெள்ளை கலர் தெரியுது, அந்த கும்பம் எல்லாம் பேக் பண்ணியிருக்காங்க, அது கொண்டு போகிறாங்க. அந்த கும்பத்துக்காக தான் இந்த கங்கை தண்ணி, பால் எல்லாம் பெண்களெல்லாம் தலையில் வச்சு நிற்கிறாங்க. குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் தலைப்பா கட்டி நிற்கிது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நேரமும் எல்லாமே வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி எல்லாரும் அக்கம் பக்கம் உள்ளவங்க எல்லாருமே டீ காஃபி போனாந்து போட்டு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மோரியா வினை தீர்ப்பவர், உங்களுக்கு கிளியராக தெரியாது. மோரியா அழகான ஒயிட் கலர் மார்பிள் மூர்த்தி உங்களுக்கு ரொம்ப தள்ளி இருக்குது. பக்கத்தில் கூட்டத்தில் போய் நான் வீடியோ எடுக்கிறேன்னு என் ஃபோனை கீழே போட்டுருன்னு பயந்து நான் தள்ளி இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். மும்பையில் ரொம்ப விசேஷமாக வினை தீர்ப்பவரை வந்து கோலாகலமாக கொண்டாடுவாங்க. மும்பைன்னு இல்லை, எல்லா பக்கமும் முதல் தெய்வம் விநாயகர் தான். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு தெரியற பாருங்கள், மார்பிள் சாமி தூக்கிட்டு வராங்க பாருங்கள், தெரியுதுங்களா? இவரை தான் வந்து புது கோவில் கட்டியிருக்காங்க. கும்பாபி மோரியா கும்பாபிஷேகம் கொண்டு போகிறாங்க. மோரியா. எனக்கு இந்த மாதிரி சாமி வரத்த சாமியெல்லாம் பார்க்கும்போது உடம்புலாம் புல் அரிக்கும். சாமியை பார்த்தோன்னே எந்த தெய்வத்தை பார்த்தோன்னே அழ ஆரம்பிச்சிருவேன் நான். அது இப்போ கொஞ்சம் காலமாகவே முருகர் பேர் எடுத்தாலே கண்ணீர் தானாக தார தாரா ஊற்றுது, தெரியல என்னன்னு. மோரியா சாமி கோலாகலமாக பெறப்பட்டு விட்டார், பெறப்பட போகிறாரு. சாமியை கொஞ்சமாவது உங்கள்கிட்ட காட்டலான்னு ஒருத்தரும் நவள மாட்டேங்காங்க. எல்லாம் சாமியை சுற்றி நிற்காங்க பாருங்கள். இதுதான் மூர்த்தி பாருங்க. முன்ன இப்போ குதிரை வண்டியெல்லாம் வந்துட்டு, குதிரை வண்டினா வண்டி இல்லை, வேறு குதிரை. மோரியா. இப்போ சாமி முகத்தை நல்லா துணியால் மூடிட்டாங்க. அங்கே போகிற வரைக்கும் அங்கே போய் தான் ஓப்பன் பண்ணுவாங்க போல். ரெட் கலர் துணி போட்டு மூடிட்டாங்க. இப்போ எல்லா பெண்களுமே சாமிக்கு முன்ன, சாமி பின்னாடி போகும் போல். இப்போ நம்ம சாமி கொட்டு வாத்தியத்தோட பெறப்பட போகிறாரு. சாமி பெறப்பட்டாரு. இப்போ அவ்வளோதாங்க, சாமியும் பெறப்பட போகிறாரு. இந்த கதையை முடிக்க போது முடிக்க போகிறேன்.
மோரியா. இந்த பதிவு இதோட முடிக்கிறேன்.
तरी सुद्धा आपण भव्य दिव्य अशी भजन हरिनामाच्या गजराने आपले
அடுத்த என்ன ஏதுன்னு வேற ஒரு வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். தலையில் துளசியை வச்சுக்கிட்டு துளசியை வச்சுக்கிட்டு எல்லாம் சுமந்து போகிறாங்க பாருங்க. துளசி மாதா பார்வதி தாய் வந்து விநாயகரோட தாயில மோரியா கீர்த்தனை பஜனை பாடி சாமியை அழைச்சி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீண்டும் ஒரு பதிவுல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். மீதி உள்ளது வீடியோல நெக்ஸ்ட் வீடியோல பார்க்குறேன். பாய். லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. ஆண்கள் தான் தலப்பா கட்டினா போதும், பெண்களும் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து மும்பையில் பெண்களுமே பெரிய பெரிய ஃபங்க்ஷன்லாம் தலப்பா கட்டுவாங்க. ஏற்கனவே நிறைய பேர் தலப்பா கட்டினாங்க. அப்போ கோயிலில் கூட்டம் நிறையா இருந்தது. பெண்கள் தலப்பா கட்டுறதுனால காட்ட முடியல. அதனால் இது ஒன்று எல்லா கூட்டமுமே முன்ன போனதுனால இது ஒன்று மட்டும் எனக்கு கிளியராக காட்ட முடிஞ்சுது. பாருங்க, பெண்ணுக்கு தலப்பா கட்டினோடனே பெண் சூப்பராக குடு குடு குடுன்னு சாமி இப்போ பின் தூக்கி ஓட ஆரம்பிச்சாச்சு. சூப்பராக இருக்குது.